இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சைடு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ப்ளவுஸில் நம்ம அளவு ப்ளவுஸ் கொடுத்த மாதிரி எப்படி கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல், அதாவது ஏற்ற இறக்கம் இருக்கிறத அதை பார்த்துட்டு அவங்க கொடுத்த அளவு அப்படியே கரெக்டாக இருக்கிற மாதிரி நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து வீடியோவில் வந்து பார்ப்போம். ஒவ்வொரு இதில் வந்து கொஞ்சம் நம்ம தச்சு கொடுக்கும்போது கொஞ்சம் டைட்டும் வரும், கொஞ்சம் லூஸும் வரும். அவங்க ப்ளவுஸில் இருக்கிறத எப்படி நீங்கள் அளவு எடுத்து இதில் வந்து சைடு பிடிக்கிறது, இப்போ நம்ம கட்டிங் பண்ணும்போதே அளவு பார்ப்போம். இருந்தாலும் நீங்கள் சைடு பிடிக்கும்போது அளவு எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இதில் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கான்னு முதல்ல வந்து பார்த்துக்கணும் இதை ஃபுல்லாக. ஏன்னா நம்ம தைக்கும்போது கண்டிப்பாக வந்து கையில் கொஞ்சம் வித்தியாசம் வரும், ஏற்ற இறக்கம் கண்டிப்பாக வரும் தைச்சதுக்கப்புறம். இப்போ நீங்கள் இந்த கையிலேருந்து ஃபுல்லாக இழுத்து பார்த்துக்கிறங்க, கரெக்டாக ஷோல்டர் கணக்கு பண்ணி அளவு வச்சுட்டு. இப்போ இதில் ஏற்ற இறக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குன்னா நம்ம கிராஸ் கட்டிங் போட்டிருக்கிறதுனால ஃப்ரண்ட்டில் வந்து லைட்டாக வந்து இழுக்கும். அப்போ ஒரு கால் இன்ச்சு வந்து நம்ம கை ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் இறக்கம் இது வந்து அதிகமாக ஏற்ற இறக்கம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதில் வந்து கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறங்க. ஃப்ரண்ட்டு பகுதியில் வந்து இது முன்பாகம், இதை வந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு இந்த பட்டியும் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்க அளவும் வந்து கரெக்டாக ஒன்றா வச்சுக்கிறோங்க. இந்த வித்தியாசம் வந்துடாமல் இந்த கை ஜாயின் பண்ணதும் பட்டி ஜாயின் பண்ணதும் ஒரே ஒரே அளவாக வச்சுக்கிட்டு இதை நேராக இழுத்துக்கிறோங்க. இப்போ எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இங்கே ஒரு கால் இன்ச்சு பிடிக்கிறீங்கன்னா ஒரு மூணு நாலு இன்ச்சுக்கு லென்த்தாக கொண்டு வந்து அதை வந்து ஜாயின் பண்ணி வெளியில் எடுத்துருங்க. ஏன்னா கிராஸ் கட்டிங் வந்து நம்ம இழுத்து ஜாயின் பண்ணும்போது நல்லா இழுத்து கொடுக்கும். இப்போ நீங்கள் அதை இழுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற இறக்கம் கொஞ்சம் கூட வராது, கரெக்டாக இழுக்கிற மாதிரி வரும். இப்போ ரெண்டு இதுலேயுமே இப்போ எப்போவுமே வந்து ஃப்ரண்ட்டில் மாத்திரம்தான் ஏற்ற இறக்கம் வந்து அது பண்ணணும். இது பேக்கில் வந்ததுன்னா நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணும்போது பார்த்துக்கிறோங்க. இது வேணால் உள்ளே வந்து பிடிச்சி தைக்கலாம், இது வந்து தைக்க முடியாது. அதனால இதை பார்த்துக்கிட்டு நீங்கள் கரெக்டாக அதை கை ஜாயின் பண்ணும்போதே பார்த்துக்கணுங்க. இருந்ததுன்னா பட்டியில் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க அதை. அதை நான் எப்படி பட்டியை வந்து ஃப்ரண்ட்டை விட பேக் அதிகமாக இருந்ததுன்னா எப்படி கரெக்ஷன் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி இழுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக நீங்கள் வந்து ஷோல்டர் வந்து மடித்து பார்த்துக்கிறோங்க. நம்ம கை அளவு எந்த அளவுக்கு பிடிக்கிறோம் அப்படிங்கிறத அதை கரெக்டாக இந்த அளவு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கைக்கு ஆம்கோல் ரெண்டும் கரெக்டாக ஜாயிண்ட் ஆகுதான்னு பார்த்துட்டு இதுலேயும் இழுத்து பார்த்துக்கிறோங்க எது பெருசாக இருக்குன்னு. இப்போ முன்பாகம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரியே இந்த பட்டி அளவும் கை ஜாயின் பண்ண அளவும் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இதை வச்சு தான் இந்த நாலாவது டாட் வந்து பிடிக்கும். நம்ம மூணு டாட் ஏற்கனவே பிடிச்சிருக்கோம். இப்போ இதில் வந்து இது அந்த அளவு பார்த்துட்டு நாலாவது டாட் பிடிச்சிருங்க. நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். ஃபுல்லாக பிடிக்கக்கூடாது, லைட்டாக அந்த மாதிரி வெளியில் கொண்டு வந்துடுங்க பிடிச்சி.
இப்போ இது பிடிக்கும்போது உள் துணியும் சேர்த்து வந்து நம்ம பிடிச்சிருக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் வந்து இல்லைன்னா மே துணி வந்து தூக்கிரும். அதை கரெக்டாக அதை பார்த்து பிடிச்சிக்கிறோங்க. இப்போ ஏத்தறக்கம் வந்து உங்களுக்கு கை பிடிக்கும்போது எந்த இதுவும் வராது, நம்ம தையல் போடையில் நீட்டாக வந்துடும் நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு. இப்போ நான் இதை வந்து உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். இப்போ கரெக்டாக ஷோல்டர்லேருந்து கரெக்டாக கை அளவு வந்து அளவு பார்த்துக்கிறோங்க, இழுத்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு. இப்போ ப்ளவுஸோட அளவு வந்து நமக்கு அளவு ப்ளவுஸ் என்ன அளவு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு நான் அளவு காமிக்கிறேன். இப்போ ஆறரை இன்ச்சு தையலுக்கு இருக்குது, கரெக்டாக ஆறரை இன்ச்சு இருக்குது. அந்த ஆறரை இன்ச்சு நீங்கள் மாறாமல் கரெக்டாக அந்த ஆறரை இன்ச்சு வந்து இப்போ இந்த கரெக்டாக ஷோல்டர் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஆறரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் இது விலகிடாமல் என்ன பண்ணுறீங்கன்னா இதை கரெக்டாக ரெண்டு இதையும் இழுத்துக்கிறோங்க கீழே. புதுசாக தைக்கிறவங்களுக்கு தான் இந்த இது வந்து. இப்போ இதில் வந்து அப்படியே ஒரு ஊசி குத்திருங்க, ரெண்டு துணியும் வந்து விலகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதை கரெக்டாக இழுத்துக்கிறோங்க, அளவு பார்த்துக்கிறோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த டேப் அளவில் வந்து இப்போ ஷோல்டரில் கரெக்டாக அந்த அளவு வந்து எவ்வளோ இருக்குங்கிறத வந்து நீங்கள் டேப்பை வச்சு அளவு எடுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து டைட் வராது, லூஸும் வராது ப்ளவுஸில் வந்து. இப்போ இங்கே கரெக்டாக அந்த அளவு வச்சுக்கிறோங்க. வளைச்சி பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருதுன்னு. எட்டு இன்ச்சு வருது. அப்போ அந்த எட்டு இன்ச்சு வந்து கரெக்டாக நீங்கள் இந்த ப்ளவுஸ் ரெண்டையும் கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிட்டு இப்போ இந்த கரெக்டாக வளைச்சி பார்த்துக்கிறோங்க இழுத்து கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க, இந்த எட்டு இன்ச்சுக்கு நேராக. இப்போ அதே மாதிரி கீழே வந்து இழுத்துக்கிறோங்க. இப்போ இதுலேயும் உங்களுக்கு வந்து துணி அங்கங்கே சுருக்கம் கொடுக்குற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல கூட ஒரு நீங்கள் ஊசி தாராளமாக குத்திக்கலாம்.
ப்ளவுஸ் நிறைய தைக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் துணி விலகுற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து அதை பிரிச்சுக்கிறீங்க அந்த மாதிரி. இப்போ நான் வந்து ஃப்ரண்ட்டு பகுதி தான் எடுத்திருக்கேன். அதே அந்த அளவு பார்த்தே இது பண்ணிக்கிறேங்க. அதாவது இது வந்து வி இருக்க பக்கம், வி அடிக்கிற பக்கமுமே கரெக்டாக திருப்பிக்கிறங்க. இந்த மாதிரி ப்ளவுஸை வி எந்த பக்கம் இருக்கோ அதை வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து கரெக்டாக இதில் பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு இதுக்கு நேராக மார்க் பண்ணிக்கிறங்க, அளவு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ இந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது தையலுக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. சுற்றளவு கரெக்டாக ஆறே முக்கால் இன்ச்சு இருக்குது. அந்த அளவு வந்திருக்காங்கிறத வந்து இந்த வீலேருந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க. அதே ஆறே முக்கால் இன்ச்சு. இப்போ இதில் என்ன பண்ணுறீங்கன்னா கரெக்டாக இப்போ ஊசியை எடுத்துருங்க. எடுத்துட்டு கரெக்டாக நம்ம இப்போ கை எந்த அளவுக்கு நம்ம ஜாயின் பண்ணி இது மார்க் பண்ணியிருக்கோமோ அதுக்கு நேராக வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணும்போது ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது, வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் கரெக்டாக தையல் போடலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு தையல் போடுங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ வந்து நீங்கள் இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா. இப்போ நான் உங்களுக்கு தையல் வந்து போட்டு காமிக்கிறேன். ரெண்டு துணி கீழேயும் வந்து கரெக்டாக இருக்கணும், ஏற்ற இறக்கம் இல்லாமல். இதை அப்படியே கரெக்டாக இழுத்து வச்சு நீங்கள் மார்க் பண்ணியிருக்கிறதுல அப்படியே தையல் போட்டுருங்க. இப்போ நீங்கள் மார்க் பண்ணதுலேயே தையல் போட்டிங்கன்னா அளவு வந்து சுத்தமாக உங்களுக்கு மாறாது, எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ நீங்கள் இப்போ தைக்கிறவங்களுக்கு கரெக்டாக அளவு பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஏற்ற இறக்கமும் உங்களுக்கு வராது. இப்போ அதே மாதிரி இந்த அளவு இந்த பக்கத்துலேயும் நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கையையும் அதே மாதிரி பார்த்துக்கிறங்க, நான் அந்த சொன்ன மெத்தடுலே. ஆனால் ஒவ்வொருத்தருக்கு வந்து கை வந்து வித்தியாசம் வரும். அதனால் நீங்கள் ரெண்டு பக்கமுக்கு மாற்றி மாற்றி நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கையை வந்து நீங்கள் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி இதில் வந்து போட்டுக்கிட்டுருங்க. போட்டுக்கிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறங்க. அந்த இந்த பக்கத்தில் இப்போ ரைட் சைடு பா ஜாயின் பண்ணோமா அதே மாதிரி ரைட் சைடு, இந்த பக்கம் லெஃப்ட் சைடு எந்த பக்கம் பார்த்துருக்கோமோ ஃப்ரண்ட் பகுதியில் பார்த்தது வந்து அதே மாதிரி இந்த பக்கம் லெஃப்ட் சைடு உள்ளது வந்து எந்த முதுகு பகுதி போட்டு ஜாயின் பண்ணுறோமோ அந்த இதை வந்து நீங்கள் அந்த அளவு வந்து பார்த்துக்கிறங்க. எட்டு இன்ச்சு வருதா எட்டே கால் வருதா அந்த அளவு வந்து பார்த்துக்கிட்டு கரெக்டாக வளைச்சி பார்த்துக்கிறங்க, வித்தியாசம் வந்துடாமல். எட்டு இன்ச்சுனா கரெக்டாக எட்டு இன்ச்சு அந்த அந்த கரெக்ட் கீழே வந்து ஆம்கோல் வந்து கரெக்டாக ஜாயிண்ட் ஆகணும்.
இப்போ அதே மாதிரி இது வந்து கொக்கிப்பட்டி பக்கம் உள்ளது. நீங்கள் கொக்கிப்பட்டியை வெளியில் கரெக்டாக இழுத்து வச்சுக்கிறோங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு. இப்போ இந்த அளவு ரெண்டையும் வச்சுக்கிறோங்க ஈவனாக. இப்போ இந்த மாதிரி வளையம் இருக்கிற பக்கம் அதே அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் மார்க் பண்ணிட்டு தையல் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் மார்க் பண்ணதுலேயே கரெக்டாக தையல் போட்டுருங்க. நீங்கள் தைக்கும்போது பார்த்துக்கிறங்க விலகி இருக்கா என்னென்னு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வித்தியாசமே வராது ப்ளவுஸில். இப்போ எத்தனை தையல் தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தையல் போட்டு கொடுத்துடலாம் ப்ளவுஸ்க்கு வந்து. இப்போ இந்த நாலாவது டாட் வந்து பிடிச்ச மாதிரியும் உங்களுக்கு வெளியிலையும் தெரியாது, இது உள்ளுக்குள்ளே பிடிச்சிருக்கிறதுனால கப் சைஸ் வந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லை இது நீங்கள் பிடிக்காம நீங்கள் தைச்சிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து சுருக்கம் வரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிட்டு தைச்சிங்கன்னு சொன்னால் சுருக்கம் வராது, இதுலேயும் ஏற்ற இறக்கம் எதுவுமே வராது. இப்போ எத்தனை தையல் தேவை அப்படிங்கிறத போட்டு நீங்கள் ப்ளவுஸ் வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது ஃபுல்லாக கரைச்சி விட்டுறலாம். துணி உள்ளே நிறைய விடாதீங்க, அப்போ வந்து ஒரு சேஃபே இருக்காது ப்ளவுஸில் வந்து அதிகமாக துணி இருந்ததுன்னா. துணி வந்து அளவாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ நான் அந்த பக்கத்துலேயும் நம்ம எத்தனை தையல் தேவையோ அந்த அளவுக்கு வந்து போட்டு கொடுத்துடலாம். போட்டுட்டு பிரிக்கிறதுக்கு வந்து ஒரு பிரிச்சுட்டு ஒரு ரெண்டு தையல் போடுற லெவலுக்கு துணி உள்ளே விட்டிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு விட்டு தைச்சி கொடுங்க, ரொம்ப துணி உள்ளே வைக்க வேண்டாம். இப்போ இதே மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணி பாருங்கள். ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஆல்ட்ரேஷனுமே ப்ளவுஸ் வந்து வராது. இதே மாதிரி நீங்கள் அளவு ப்ளவுஸை பார்த்துட்டு கரெக்டாக கையளவு பார்த்துக்கிறங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி ஆம்கோல்லேருந்து டேப் வச்சு அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கிறங்க. துணி விலகாமல் இருக்கிறதுக்கு அங்கங்கே ஒரு ஊசி குத்திட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறங்க. தையல் போட்டு அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஆல்ட்ரேஷனும் ப்ளவுஸ் வந்து ரிட்டர்ன் வராது நமக்கு இந்த மாதிரி தைச்சி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால். ஏன்னா நீங்கள் வந்து வெட்டும்போது கண் கண்டிப்பாக நம்ம அங்கங்கே வந்து சிசர் கட் போட்டிருப்போம், இருந்தாலும் ஓவர்லாக் போடும்போது அந்த இது வந்து மாறிடும். அதனால நீங்கள் தைக்கும்போது ஒரு தடவை அளவு பார்த்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஜாயின் பண்ணுறது. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாங்கிறது பார்க்குறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.